ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. DKS at Tirumala Tirupati Brahmotsavam 2025. மக்கள் வெள்ளத்தில் திணறும் திருமலை திருப்பதி. 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருமலை திருப்பதி பக்தர்கள் வெள்ளம் திருமலை திருப்பதியிலே. DKS கடந்த 10 ஆண்டுகளில் தொடர்ச்சியாக திருமலைக்கு கருட சேவைக்கு வருகை புரிந்து கொண்டிருக்கிறேன். இந்த 10 ஆண்டுகளில் காணாத இப்படி ஒரு மக்கள் வெள்ளம் திருமலை திருப்பதியிலே. திணறும் திருமலை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி அதிகாலை வேளையிலிருந்தே பக்தர்கள் கூட்டம் திருமலையை நோக்கி கருட சேவையை காண வேண்டுன்ற ஒரு அபிலாஷையின் காரணமாக அப்படி ஒரு வெள்ள கூட்டம் இந்த 10 ஆண்டுகளில் காணாதது DKS. எங்கு பார்த்தாலும் திருமலையிலே பக்தர்களுடைய தலைதான் தெரியுது. நல்ல பிரம்மாண்டமான ஏற்பாடு. அது மட்டுமல்ல, வருண பகவான், சூரிய பகவான் சும்மா பக்த கோடிகளை சோதனை செஞ்சிட்டாரு. 4 தடவை மழை பெஞ்சுது. 4வது தடவை பெஞ்ச மழை காத்தால அடித்த வெயிலில் சூரிய பகவானுடைய கதிர் வீச்சு மக்கள் வந்து தாழ முடியல. அதனால் வருண பகவான் நல்ல ஒரு பலத்த மழையை கொடுத்து அப்படியே திருமலையை அப்படியே குளிர வச்சாருன்னு தான் சொல்லணும். ஆனால் அப்படி மழை பெஞ்சு கூட DKS அதில் வருண பகவான்கிட்ட நான் மாட்டல, அடியான பாத்ரூமில் உட்கார வச்சிட்டாரு. ஸோ உள்ளே போனேன். ஆனால் பிளான் பண்ணிலாம் நான் போகல. நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல போய் உட்கார வச்சிட்டாரு. கனமழை 15 நிமிஷம் காற்று மழை. ஸோ பஞ்சபூத சக்திகளும் திருமலையில், ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுமே பஞ்சபூத சக்திகள் வந்து நிச்சயமாக கருட சபையில் வந்து போவாங்க. தேவாதி தேவர்கள் முதல் கொண்டு வந்து போவாங்க. ஸோ அப்படி ஒரு மக்கள் வெள்ளத்திலே திணறும் திருமலை. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் அடியேன்னு இருக்கிற கேலரி வந்து 5 6 5 6 வடக்கு மாட வீதி. சற்று வராக சுவாமியினுடைய கொஞ்சம் தாண்டினோம்னா அந்த கேலரி. இந்த கேலரியில் உட்காரத்துக்கு இடம் இல்லை. இத்தனைக்கும் 4 தடவை மழை பெஞ்சு கூட மக்கள் கொஞ்சம் கூட அசரலை. வருண பகவானுடைய சோதனையிலும் கதிரவனுடைய வீச்சிலும் இன்னைக்கு மக்கள் அதெல்லாம் ஒன்றுமே சட்டம் பண்ணல. மக்கள் இன்னைக்கு எப்படியானாச்சும் என்ன ரசம் இருந்தாலும் கருட பகவானை பார்த்துட்டு கருட சேவையை பார்த்துட்டு போனோம் மலையப்ப சுவாமியை என்று இந்த மலையப்ப சுவாமியினுடைய பக்தர்கள் ஒரு வெறி கொண்டு இத்தனையும் தாங்கி இந்த கருட சேவையினை கண்டு கொண்டிருக்கிறார்கள். மிக அற்புதமான ஏற்பாடு. தேவஸ்தானத்துக்கு உண்மையாகவே பாராட்டணும். 10 லட்சம் மக்களை வந்து சர்வசாதாரணமாக உலகத்திலேயே எந்த இடத்துலையும் இந்த மாதிரி நிகழாது. அப்படி ஒரு சேவை. அது சுகாதாரமாக இருந்தாலும் சரி, கோவில் தரிசனமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி லட்டு வழங்கக்கூடிய இடத்துலையும் பிரமாதமான சர்வீஸு. ஸோ உண்மையான இந்த இடத்த திருமலை திருப்பதி மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணுற இடம் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அதனால தான் லட்சோப லட்சம் மக்கள் வந்து என்ன ஒரு அனைத்து நன்மைகளையும் அனைத்து அவங்களுடைய உடல் உபாதையும் பாராமல், அதே மாதிரி இயற்கையினுடைய கதிரவனுடைய கதிர்வீச்சிலும் சூரிய பகவானுடைய சூரிய வெப்பத்திலும் அதே மாதிரி வருண பகவானுடைய மழையிலும் இன்னைக்கு உட்காந்து தரிசனம் காணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் கருட சேவையானது 2025 மகோற்சவம். இந்த பிரம்மோற்சவத்தினுடைய டாப்பே 5ஆம் நாள் கருட சேவை தான். ஸோ அப்படிப்பட்ட கருட சேவை இன்னும் சற்று நேரத்தில் முன்கூட்டியே துவங்க இருக்கிறாங்க. ஸோ செவி வந்த செய்தியை டிகேஎஸ் பதிவிடுகிறேன். ஸோ யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். அதே மாதிரி இன்னைக்கு டிகேஎஸ் பெற்ற இன்பம் அடியேன் போட்ட பதிவில் எல்லோருமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி ஒரு spiritual happiness at Tirumala Tirupati. DKS 10ஆம் ஆண்டு தொடர்ந்து கருட சேவையை அடியேன் ஒரு வருஷம் கூட மிஸ் பண்ணாமல் 6 வருஷம் வந்து.